Manna catering, Manna foods, Manna sweets, இப்படி மன்னா அப்படின்னு நிறைய பேர் கிறிஸ்டியன்ல உணவு சம்பந்தமா, ஃபுட் சம்பந்தமா ஏதாவது ஒரு பேர் வச்சாங்கன்னா மன்னா அப்படின்னு வைப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தெரியும். ஆண்டவர் வந்துட்டு இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல பயணம் பண்ணும்போது வானத்திலிருந்து கொடுத்த உணவு தான் மன்னா. அது தேனில் இடப்பட்ட பணியாரம் போல இருந்துச்சு. இந்த மன்னா அப்படின்னு நம்ம வந்துட்டு நிறைய இடங்கள்ல பேர்லாம் வைக்கிறாங்க. இந்த ஹீப்ருவோட மன்னா அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? What is this அப்படின்னு கேட்டிருக்கான். அவனுக்கு எது வரைக்கும் என்னன்னே தெரியாது. இந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு என்னன்னே தெரியாது. யாத்ராகமம் 16வது அதிகாரம் 14வது வசனத்துல இப்படி இருக்கு. வனாந்தரம் மீதெங்கும் உருட்சியான ஒரு சிறிய வஸ்து உறைந்த பனிக்கட்டி பொடியத்தனையாய் தரையின் மேல் கடந்ததான். இதை பார்த்த உடனே அவனுக்கு இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. அவங்க எல்லாம் முத முதல்ல இதை பாக்குறாங்க, இது என்னன்னு கேட்கறாங்க. அதுதான் ஹீப்ரோல வந்துட்டு மன்னா. இது என்ன அப்படின்னு கேட்கறதா மன்னா. நம்ம வந்துட்டு மீனிங்கே தெரியாம மன்னா அப்படின்னா வேற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். மன்னா அப்படிங்கிற ஹீப்ரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா இது என்ன, what is this, இதுதான் மீனிங். இன்னைக்கு இந்த அர்த்தத்தை தெரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் பைபிள்ல வந்துட்டு சொல்லப்பட்டிருக்க ஒவ்வொரு வார்த்தையும் அர்த்தங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். அப்பதான் அது நம்மளுக்கு புரோஜனமா ஆசீர்வாதமா இருக்கும்.